என் குருநாதர் அவர்களை வணங்கி நீ சிம்ம லக்னத்தை பற்றி பார்ப்போம். எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வார்கள். பயந்து ஒதுங்க மாட்டார்கள். தானாக சண்டைக்கு போக மாட்டாங்க. தானாக வந்த சண்டையும் விட மாட்டாங்க. ஒரு கை பார்த்துருவாங்க. எதற்குமே பயப்பட மாட்டாங்க. உழைப்பை புற உழைப்பை எப்போவுமே தன்னோட உழைப்பை நல்லாவே நம்புவாங்க. பிறர் சம்பாரித்து போடுறத, அதாவது பிறர் உழைப்பில் வாழ்வதை வெறுப்பார்கள். சிங்கம் தானே உணவை வேட்டையாடி சாப்பிடும், இறந்து கிடக்கும் பிராணிகளுக்கு சாப்பிடாது. அதுபோல தான் இவங்க சொந்த காலில் தான் இருப்பாங்க. யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருப்பாங்க. அப்பா மேலே நல்லா மதிப்பு மரியாதையும் இருக்குங்க. அவங்களோட ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்குங்க. மனதுக்கு பிடிச்சா மட்டும் மற்றவங்களோட பேசுவாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க. அந்த எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்போவுமே தன்னோட சுயநலமாகவே நின்று எதையும் நின்று சாதிப்பாங்க. அவங்களுக்குன்னு வைராக்கியம் பல இருக்குங்க. அந்த வைராக்கியத்தை எந்த காலத்துலையும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்ல கோபம் அதிகமாக வருங்க. இவங்க வந்து எப்போவுமே தன் மனதை சிதைய விட மாட்டாங்க. சம்பாதிக்கிறதுல மனதை செலவழி செ அதாவது வந்து முறையாக சம்பாதிக்கணும், நல்லபடியாக இருக்கணும், நீதி நேர்மை நியாய குணம் இருக்குங்க இவங்ககிட்ட. இதுதான் சிம்ம லக்னத்தோட குணாதிசயம். இப்போ கன்னி லக்னத்தை பற்றி, கன்னி லக்னத்தை பிறந்தவங்களோட குணாதிசயத்தை நம்ம பார்க்கலாம். சுரட்ட முடி இருக்குங்க. நீளமான முகம், கூர்மையான மூக்கு, நீல தாடை, கவர்ச்சியான முகத்தோற்றத்துடன் அழகான பன்வரிசை, எப்போதும் புன் புன் சிரிப்பு, மின்னும் கண்கள், அடிக்கடி அலை பாய்ந்து கொண்டிருப்பவர்களால் கடைக்கண் பார்வை உள்ளவர்கள். மிகவும் சாதத்தியமாக இருப்பாங்க. இனிமையாக பேசுவாங்க. இவங்க பேச்சிலேயே தேன் இருக்குங்க. இவங்க பேசுனாங்கன்னா வயிற்றில் இருக்கிற குழந்தையே வாழைப்பழம் போல டக்குன்னு வழுங்கி விழுந்துரு. அந்த அளவுக்கு இவங்களுக்கு பேச்சு திறமை இருக்குங்க. பெண்கள் வந்து எப்போவுமே இவங்க வாசனை திரவியம், தன்னோட இதை அலங்கரிச்சுக்கிறது, நடை பாவனை, நல்ல உடைகள் போடுறது, இவங்க எப்போவுமே கன்னி லக்னங்களுக்கு பிறந்தவங்களுக்கு உண்டான குணாதிசயம். கலைஞானம், கலைத்துறை, கணக்கர், கதாசிரியர், சிற்பியல் இவங்கெல்லாம் இவங்களோட தொழிலாகவே இருக்குங்க. எதுலேயுமே எச்சரிக்கை உஸ் உஷாராக இருப்பாங்க இவங்க. இவங்களை ஏமாத்தம்னு நினச்சோம்னா ரொம்ப கஷ்டங்க. எதுலேயுமே சிக்கிக்கொள்ள மாட்டாங்க. நழுவிக்கொள்ளும் சாமர்த்தியமாக இருக்கிறவங்க. பொது நலயத்தில் வந்து நல்லா ஈடுபாடு இருக்குங்க. இருந்தாலும் கமுக்குன்னு அமுக்கிட்டு கௌரவ மரியாதை கெட்டிக்காரத்தனம் இவங்ககிட்ட இருக்குங்க. இது எப்போவுமே அவங்க வாழ்க்கையில் அவங்கள விட்டு இது போகவே போகாது. தன்னை எப்போவுமே உயர்த்தி பேசிகிட்டே இருப்பாங்க. உயர்ந்த தோரணையிலையும் காட்டுவாங்க. மற்றவங்க வந்து பார்த்தா வியப்படைகிற மாதிரி நடந்துக்குவாங்க. நல்ல ரசனை உள்ளவர்கள் தாங்க.